விஜயுடைய பிறந்த நாள், 51வது பிறந்த நாள். அவங்களுடைய பார்ட்டிக்காரர் தான் அவங்களுக்கு சாப்பாடு, இந்த ஸ்வீட் எல்லாம் கொடுக்குறாங்க.
thalapathivijay அவர்களின் 51வது பிறந்த நாளை ஒட்டி குமரி மாவட்டத்தில் நடத்தப்பட்ட நலத்திட்ட உதவிகள். thalapathivijay அவர்கள் தமிழக வெற்றிக் கழகம் என்னும் அரசியல் கட்சியை தொடங்கி அரசியலில் காலடி எடுத்து வைத்துள்ளார். அவர் ஒரு அரசியல் கட்சியின் தலைவராக கொண்டாடும் இரண்டாவது பிறந்த நாள் இது. அரசியலில் vijay களமிறங்கி இருப்பதால் தனது பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக ஏழை மக்களுக்கு அன்னதானம், நலத்திட்ட உதவிகள் வழங்குதல், இரத்த தானம், மருத்துவ முகாம் என்ற மக்கள் பணிகளை செய்ய தனது தோழர்களுக்கு உத்தரவிட்டிருந்தார். தலைவர் தளபதியாரின் சொல்லுக்கிணங்க தமிழகம் முழுவதும் தோழர்கள் மக்கள் நலப்பணிகளில் ஈடுபட்டனர். இந்நிலையில் குமரி மேற்கு மாவட்டம் மேல்புறம் வடக்கு ஒன்றியம் அருமனை பேரூராட்சி தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக காரோடில் அமைந்துள்ள தேவசகாயம் டிரஸ்டில் உள்ள அனைத்து தோழிகளுக்கும் மதிய உணவானது தமிழக வெற்றிக் கழக தோழர்களால் வழங்கப்பட்டது.